இந்த வருஷம் 12th எக்ஸாமில் I score 590 out of 600. இதுக்கு ப்ரைமரி ரீசன் வந்து என்னோட பேரண்ட்ஸும் டீச்சர்ஸோட சப்போர்ட் தான். கான்ஸ்டண்ட்டாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் எவ்வளோ டயர்டாகி எவ்வளோ குவிட் பண்ணுற மாதிரி போனாலும் அவங்க வந்து கான்ஸ்டண்ட்டாக எஃபர்ட் போட்டு போட்டு என்னை திருப்பி திருப்பி கான்ஸ்டண்ட்டாக பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது போக நான் வந்து ரொம்ப ஐசோலேட்லாம் பண்ணிக்கல. நான் வந்து எல்லாமே யூஸ் பண்ணேன். அப் டு பப்ளிக் எக்ஸாம் அப்போயும் நான் ஃபோன்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபோன், டிவிலாம் யூஸ் பண்ணுவேன். அது போக நான் ப்ரைமரியாக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து ஸ்போர்ட்ஸில் தான். ஸோ ஃபுட்பால் தான் வந்து நான் டெய்லியும் நான் ப்ளே பண்ணுறது. அது வந்து எனக்கு ஒரு ரொம்ப பெரிய வந்து ஒரு ஹெல்ப்பாக இருந்துச்சு. ஏன்னா வந்து த்ரூ அவுட் the டே வந்து படிச்சுட்டு வேறு ஆக்டிவிட்டீஸ் பார்த்துட்டு அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து ப்ளே பண்ணுறது, கிளப்புக்கு ப்ளே பண்ணுறது, மேட்ச்க்கு ப்ளே பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து ரிஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. அது வந்து டக்குன்னு உங்களை டைவர்ட் பண்ணிடும். சடனாக வந்து உங்களுக்கு இருக்கிற எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் குறைச்சிட்டு ஒன்ஸ் நீங்கள் வந்து நீங்கள் ஹோமுக்கு வரும்போது நீங்கள் ஃபுல் பேக்கடாக இருப்பீங்க படிக்கிறதுக்கு. ஸோ நான் வந்து என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா, நீங்கள் வந்து எல்லாருமே ஏதாச்சும் ஒரு, நான் இதான் ப்ளே பண்ணணும்லாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் ஏதாச்சும் ஒன்று எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அது ரொம்ப வந்து இன்றைக்கி வந்து அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது வந்து ஏன்னா நிறையா வந்து ஹெல்த் ஹசார்ட்ஸ்லாம் வருது. ஸோ ரொம்ப யங் ஏஜ்லேயே. அதனால் நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸையும் இதையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா அது ரொம்ப உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆடப் ஆகிக்கிட்டே இருக்கும். ரெண்டுத்தையுமே கான்ஸ்டண்ட்டாக மாற்றி மாற்றி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ். அது போக இப்போ நம்ம சிவகங்கை வந்து செகண்ட் ஆல் தமிழ்நாடு லெவலில் செகண்டாக வந்திருக்கு பாஸ் பர்சன்டேஜில். அதுக்கு வந்து நாங்கள் ரொம்பவே பெருமைப்படுறோம். Thank you.
நீங்கள் அடுத்து என்ன?
நான் வந்து ஏஎஃப்எம்சி போகணுன்னு நான் நீட்டு தான் அட்டன் பண்ணணும். நீட் தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏஎஃப்எம்சி வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் காலேஜ், அங்கே வந்து ஆர்மி டாக்டர் அதுக்கு ட்ரை பண்ணலாம்.